Hello friends, welcome to Home Food Tamil. Friends, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக குயிக்காக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான சைடிஷ் ரெசிபி தாங்க செஞ்சு காமிக்க போகிறேன். வீட்டில் காலிஃப்ளவர் இருந்தால் கண்டிப்பாக அந்த சைடிஷ் ரெசிபியை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன பொருள்லாம் சேர்க்குன்னு தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த டேஸ்டியான சைடிஷ் ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பேனில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் பெருஞ்சீரகம், ரெண்டு ஏலக்காய், பட்டை, அப்புறம் பிரியாணி இலை வந்து ஒன்று சேர்த்துக்கலாங்க. இப்போ அந்த பெருஞ்சீரகம்லாம் நல்லா பொரிஞ்சு வாசனை வர அளவுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு நாலு பல்லு பூண்டு, நாலு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்குங்க. அந்த பச்சை மிளகாய் நல்லா காரமாக இருக்கும். நான் ஒரு ஒன்றரை பச்சை மிளகாய் வந்து சேர்த்துருக்கேங்க. இப்போ இந்த சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் நல்லா பழுத்த தக்காளி பழமாக ஒரு ரெண்டு தக்காளி பழம் வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேங்க. ஹைப்ரிட் தக்காளி பழம்னா ஒரு மூணு தக்காளி பழம் கூட சேர்த்துக்கலாம். இது வந்து நாட்டு தக்காளி பழம், ஒரு ரெண்டு தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இன்னொரு பவுலில் நல்லா சூடான தண்ணி வந்து ஊற்றிட்டு காலிஃப்ளவர் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த சூடான தண்ணியில் அப்படியே வச்சிடலாங்க. கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ரெண்டு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் தண்ணியிலேருந்து இந்த காலிஃப்ளவர் வடித்து ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இந்த காலிஃப்ளவரை நல்லா சூடான தண்ணியில் வந்து போடும்போது கண்ணுக்கு தெரியாமல் குட்டி குட்டியான பச்சை கலர் அந்த புழு வந்து இருக்கும் பாருங்கள், அது எதுவுமே வந்து இருக்காதுங்க. நீட்டாக வந்து க்ளீன் ஆயிரும். இப்போ காலிஃப்ளவர் வந்து தண்ணியிலேருந்து வடித்து எடுத்து வச்சோம் பாருங்கள், அதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் தூளுப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது வந்து ஊற வைக்கலாம் தேவையில்ல, உடனே மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஏற்கனவே வதக்கி வச்சுருந்தா அந்த சின்ன வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி எதுவுமே சேர்க்காம ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம ஏற்கனவே காலிஃப்ளவரில் மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்புலாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சோம் பாருங்கள். அது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெயிலே பார்த்திங்கன்னா பாதி அளவுக்கு அந்த காலிஃப்ளவர் நல்லா வெந்து வரணும். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கிட்டு வந்து செய்யும்போது இந்த அளவுக்கு நல்லா காலிஃப்ளவர் வந்து வதக்கி எடுத்ததுக்கப்புறம் இப்போ ஒரு பேனில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ரெண்டு கொத்தளவுக்கு கருவேப்பிலை வந்து சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே சின்ன வெங்காயம் தக்காளியெலாம் போட்டு அரைச்சி வச்சோம் பாருங்கள் மிக்ஸி ஜாரில், அந்த பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் குருமா மாதிரி ரெடி பண்ணுறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அந்த தண்ணியோட அளவுகள் வந்து சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி கிரேவி மாதிரி ரெடி பண்ணுறேங்க, அதனால் கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ வதக்கி வச்சுருக்க அந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு மட்டும் வந்து சேர்த்தோம்னா காலிஃப்ளவர் அந்தளவுக்கு வெந்து வராது, அப்படியே நறுக்கு நறுக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டோம்னா அந்த காலிஃப்ளவர் நல்லா வெந்து வந்துடும். கொஞ்சம் கிரேவி பக்குவத்துக்கு அந்த கொதிக்கும் போது நல்லா திக்காயிருங்க. இப்போ ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அதாவது குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்துருக்கேங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்குங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்குங்க. உப்பு எதுவும் பத்தலைன்னா கல்லுப்பு இல்லாட்டி தூளுப்பு கூட வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த கிரேவி இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வரணுங்க. கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழை தூவி விட்டு இப்போ இன்னும் நல்லா இந்த கிரேவி திக்காகிறதுக்காக நான் ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வந்து வச்சிட்றேங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா திக்காக வந்ததும் அந்த காலிஃப்ளவர் கிரேவி ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்தோம்னா நல்லா கமகமன்னு சூப்பரான டேஸ்டியான காலிஃப்ளவர் கிரேவி வந்து ஜம்முன்னு ரெடி ஆயிருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே மெத்தடில் இந்த டேஸ்டியான காலிஃப்ளவர் கிரேவி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, ஆப்பம் எல்லாத்துக்குமே நல்லா அட்டகாசமாக இருக்குங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். காலிஃப்ளவர் பிடிக்காதவங்க கூட இந்த மெத்தடில் நீங்கள் காலிஃப்ளவர் கிரேவி நல்லா காரசாரமாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே மெத்தடில் இந்த டேஸ்டியான காலிஃப்ளவர் கிரேவி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். அவங்க எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, thank you so much.